ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினெட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். This is an easy thing in the in the eyes of the Lord. N K J V மொழிபெயர்ப்பில் இப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது, சிம்பிள் மேட்டர். ஏன் இந்த வேர்டை சொல்றேன்னா, இது நம்ம யூஸ் பண்ற வேர்டு, இதெல்லாம் சிம்பிள் மேட்டர். ஆமென். கடந்த நாள் இந்த வார்த்தையை காண்பித்து தந்து கர்த்தர் பலப்படுத்தினார். இது எதுங்கிறத நீங்க வீட்டில் போய் ஃபில் பண்ணிக்கோங்க. ஹல்லேலூயா. எதுங்கிறத நீங்க வீட்டில் போய் இன்னைக்கு எழுதணும். உங்க வாழ்க்கையில அல்லது உங்க பார்வையில எது எது ரொம்ப கடினமான காரியமா இருக்கிறதோ, எது எது நடக்கிறதுக்கெல்லாம் இனி வாய்ப்பே இல்லை என்று தோன்றுகிறதோ, அதெல்லாமே என் கர்த்தரின் பார்வைக்கு சிம்பிள் மேட்டர். ஆமென். இந்த காலை வேளையில சமீபத்திலும் தூரத்திலும் இருந்து என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, இன்று உங்க பார்வையில எது சாத்தியமே இல்லை, எது வாய்ப்பே இல்லை, இதெல்லாம் ரொம்ப கடினமான காரியம் என்று தோன்றுகிறதோ, அதை நாம் ஆராதிக்கிற சர்வ வல்ல தேவனுடைய பார்வையிலே வைத்து விடுங்கள். அவருடைய பார்வையிலே இது அற்ப காரியம். ஹல்லேலூயா. இஸ்ரவேலின் ராஜா, யூதாவின் ராஜா, ஏதோமின் ராஜா, இவர்கள் மூவரும் ஏதோம் தேச வழியாய் மோவாபியரோடு யுத்தம் பண்ண புறப்படுகிறார்கள். அந்த சம்பவம் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல, அவர்கள் ஏழு நாள் சுற்றி திரிந்த போது அவர்களை பின் செல்லுகிற இராணுவத்துக்கும் மிருக ஜீவன்களுக்கும் தண்ணீர் இல்லாமற் போயிட்டு. இதுல என்ன ஒரு வேடிக்கையான காரியம்னா, இவங்களுக்கு இல்லாம போனதில்லை, இவர்களை பின் செல்லுகிற அதாவது ஒரு ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டா நம்மளை டிபெண்ட் பண்ணி கொஞ்சம் பேரை கர்த்தர் வச்சிருப்பார். ஆமென். ஆனா ரியாலிட்டி என்னன்னா நமக்கே தண்ணி இல்லை. ஹல்லேலூயா. ஆகார டிபெண்ட் பண்ணி தான் இஸ்மவேலை வைத்திருந்தார். ஆனா உண்மை என்னன்னா ஆகாருக்கு தண்ணீர் இல்லை. இவர்களுக்கு இல்லாமல் போனது இவங்க ஒண்ணுமே செய்யாம இருந்ததுனால அல்ல. ஏழு நாள் சுற்றுறாங்க. இவங்க சுற்றி பார்த்தாச்சு, இவர்களுடைய முழு முயற்சியும் எடுத்து பார்த்தாச்சு. ஒன்னு ஒரு ஆள் இல்ல, மூன்று ராஜாக்கள். ராஜாக்களுக்கும் கூடாமற் போகும். சில காரியங்கள் ராஜாக்களின் பார்வையிலும் கடினமா இருக்கும், முடியாது. இந்த நாள் காலை வேளையில நான் இந்த சம்பவத்துக்குள்ள ரொம்ப போகல, இது கர்த்தர் சித்தமானால் வருகிற நாட்கள்ல நம்ம தியானிக்கலாம். ஆனா ஒரு காரியத்தை கர்த்தர் தெளிவா இந்த வசனத்தை தந்து பேசினார். உன் பார்வையில கடினமாய் தோன்றுகிறத நீ எவ்வளவு நாள் வச்சு பார்த்துட்டு இருக்க போற? ஆமென். உன் பார்வையில கடினமாய் தோன்றுகிறதை நீ எவ்வளவு நாள் வச்சு பார்த்துட்டு இருக்க போற? மிக்சி கிரைண்டர்லாம் வர்றதுக்கு முன்னாடி மாவு பொடிக்கணும்னா போட்டு என்ன செய்யணும்? இடிக்கணும். பொடிக்கணும்னா இடிக்கணும். கிரைண்டர் வந்ததுக்கு அப்புறம், இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம், மிஷின்லாம் வந்ததுக்கு அப்புறம் அதை போட்டா சர்னு முடிஞ்சிடும். ஆமென். உன் பார்வையில இது கடினமானது தானே? ஆமா. எவ்வளவு நேரம் வச்சு பார்க்க போற? எவ்வளவு நாள் இப்படி பார்த்துட்டு இருக்க போற? அப்ப நான் என்ன ஆண்டவரே பண்ணணும்? என் பார்வையில வை. நீ பார்க்கிறத என்ன பார்க்க விடு. நீ பார்த்துட்டு இருக்கிறத என்ன பார்க்க விடு. நம்ம ஆண்டவரை பார்க்க விட மாட்டேங்கிறோம். ஆமென். லாசருவை உள்ள வச்சுட்டு கல்லை மூடி வைத்தது போல அவருக்கு முன்னாடி தான் அழுறோம், எல்லாம் செய்யறோம். ஆண்டவர் கேட்கிற, அவனை எங்க வச்சிருக்கிறீங்க? மார்த்தாள ஒன்ன காட்டுன, மரியாள நீ ஒன்ன காட்டுன, ஆனா உங்க பார்வைக்கு கடினமா இருக்கிற லாசருங்க அது நாங்க உள்ள வச்சு நாம அந்த கல்லை நீக்கு, கல்லை நீக்குன்னு வரும்போது தான் இங்க கேள்விகள் வருது. ஆண்டவரே நாலு நாளாச்சு ஆண்டவரே, நாருமே ஆண்டவரே.
ஆமென். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமைய. லாசரு மரித்த போது எத்தனை பேர் வந்து பார்த்திருப்பாங்க, எத்தனை பேர் பார்த்திருப்பாங்க. அவன் மரிச்சிட்டான், அதுக்கு அடுத்து ஒண்ணுமே இல்லை. அத்த எத்தனை கண்களின் பார்வை அந்த சரீரத்தின் மேல பட்டிருக்கும். எல்லாருக்கும் இது கடினமான காரியம். வந்த அனைவருமே ஆறுதல் சொல்ல வந்தார்கள். வந்தவர்களில் ஒருவர் கூட லாசருவை உயிரோடு எழுப்ப வரல. வந்த அனைவருக்கும் இது கடினமான காரியம். சொந்த உறவுகளுக்கு இது கடினமான காரியம். ஆனால் இயேசுவுக்கு கிடையாது, இயேசுவுக்கு கிடையாது. அதனால நீ என்ன செய்யணும்னா, அவருக்கு முன்னாடி இருக்கிற அந்த கல்லை புரட்டி போடணும். அவர் பார்வையில வை, அவருடைய பார்வையில வை. இன்னைக்கு செய்தி இதுதான். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் தருகிற வார்த்தை, என் பார்வையில வச்சுட்டேன்னா இது அற்ப காரியம். என் பார்வையில வச்சுட்டேன்னா எனக்கு அற்ப காரியம், ஆனா உனக்கு இது அற்புதமான காரியமாய் மாறும். ஹல்லேலூயா. நீ காற்றையும் காண மாட்டாய், மழையையும் காண மாட்டாய். ஆனாலும் அதனுடைய பதினேழாவது வசனம், நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். தண்ணீரால் உங்கள் தாகம் தீர்க்கப்படும் என்றெல்லாம் அங்கே சொல்லப்பட்டது. தண்ணீரால் நிரப்பப்படும். இங்க பாரு, உங்க தாகத்தை தீர்க்கிறதுக்கு தண்ணி தர்றது மட்டும் இல்ல, நீ நிக்கிற இந்த பள்ளத்தாக்கு முழுவதையும் தண்ணீரால் நிரப்புவது என்பது என் பார்வைக்கு அற்ப காரியம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற அன்பு உள்ளங்களே, வீட்டில் போய் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இந்த ஆண்டவர் சமூகத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணாம வார்த்தையை சுதந்திரிக்கணும்லாம் வந்துட்டு இருக்க கூடாது. ஆமென். எடுத்தாச்சு, எழுதியாச்சு, ஆமேன் போட்டாச்சு, பத்து பேருக்கு அனுப்பியாச்சு, வசனத்தை மறந்தாச்சு. இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. வசனத்தை சுதந்திரிக்கிறவர்களுக்கு பேசி கொண்டிருக்கிறேன். இது இது அந்த இதுன்னு போட்டு அதுக்கு கீழே எது எது உங்களுக்கு ரொம்ப கடினமான காரியம், இதெல்லாம் என் வாழ்க்கையில இனி எப்படி நடக்கும், அதெல்லாம் எழுதிட்டு அதுக்கு கீழே எழுதணும், என் கர்த்தரின் பார்வைக்கு இது அற்ப காரியம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். தாவீது ராஜாவா? சான்ஸே கிடையாது. தாவீது கோலியாத்தை வீழ்த்த போறான, சான்ஸே கிடையாது. ஆமென். எப்படி பார்த்திருப்பாங்க? ஆனா தாவீது சொல்லுகிறார், எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் ஆடு மேய்த்து கொண்டிருந்தவனை அரசனாக்குறது அவருடைய பார்வையில அற்ப காரியம். எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்தி பிரபுக்களோடு உட்கார வைப்பது அவருடைய பார்வையில அற்ப காரியம். சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டவனை வெளியே கொண்டு வந்து பார்வோன் பக்கத்தில் உட்கார வைப்பது அவருடைய பார்வையில அற்ப காரியம். போக்குவரவு அறியாதவனை உலகம் கண்டதிலே ஏற்ற பெரிய ஞானியாய் மாற்றுவது அவருடைய பார்வையில அற்ப காரியம். மந்த நா உள்ளவனை கொண்டு எகிப்தையே ஆட்டி படைத்தது அவருடைய பார்வையில அற்ப காரியம். பிள்ளைக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கூட கொடுக்க முடியாதவளை வச்சு பிள்ளையுடைய திருமணத்தை நடத்தி வைத்தது அவருடைய பார்வையில அற்ப காரியம். ஹல்லேலூயா. ஜூன் தர ஜூன் வந்தாச்சு, ஸ்கூல் ஓபன் ஆகுது, நிறைய பேருக்கு ஃபீஸ் வந்து கடினமான காரியம். ஆண்டவர் சொல்லி என் பார்வையில வச்சிரு அற்ப காரியம். ஹல்லேலூயா. கடன் சுமை தோள்ல ஏறி இருக்கிறது, அவ்வளவுதான், இது எங்களை மூழ்கடிக்கும். இஸ்ரவேல் ராஜா சொல்றான் ஐயோ அப்படிங்கிறான், ஐயோ அப்படிங்கிறான். பத்தாவது வசனம், அப்பொழுது இஸ்ரவேலின் ராஜா ஐயோ இந்த மூன்று ராஜாக்களையும் கர்த்தர் மோவாபியரின் கையில் ஒப்பு கொடுக்க வரவழைத்தாரே. இந்த ஐயோ சொல்றவங்களை பார்த்திருக்கீங்களா? கம்பெனிக்கு ரெண்டு பேரை கூட்டிட்டு போவாங்க. ஆமென், ஹல்லேலூயா. பக்கத்துல யாராவது ஐயோ சொன்னாங்கன்னா கொஞ்சம் தள்ளிருங்க. உங்களையும் ஐயோவா நம்ம கதை இப்படியாச்சு, உன் கதை இப்படியாச்சுன்னு சொல்லு. ஆமென். என் கதை வேற, என் காரியம் கர்த்தருடைய பார்வையில அற்ப காரியம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. கர்த்தரை ஆராதிக்கிற தேவ பிள்ளை ஐயோ சொல்லக்கூடாது. ஐயோக்கு ஐயோ. ஆமென். என்ன ஐயோன்னு சொல்றது பதில் ஐயான்னு கூப்பிடுங்க. ஹல்லேலூயா, ஆமென். மூன்று காரியத்தை மனதில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று தேடு, ரெண்டு நாடு, மூன்று செயல்படு. இங்கே தான் நடக்குது. ஒருவன் ஐயோ சொல்லும் போது இன்னொருவன் அந்த கூட்டத்தில் இருக்கிறான், யோசபாத். கர்த்தர் நம்ம யோராமாய் செயல்பட விரும்பவில்லை. யோராம் யாருன்னா இஸ்ரவேலின் ராஜா. யோசபாத்தாய் செயல்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
ஒருவன் ஐயோ சொல்லி அழும்போது நம்முடைய வாழ்க்கையில நிறைய அப்படிதான் தோணும். அவ்வளவுதான், அவன் தேடுறான். பதினொன்றாவது வசனத்தை பாருங்கள். அப்பொழுது யோசபாத், எப்பொழுது? இஸ்ரவேலின் ராஜா ஐயோ சொன்னானே, அப்பொழுது நாம் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படிக்கு கர்த்தருடைய தீர்க்கதரிசி ஒருவரும் இங்கே இல்லையா? தேடுறான். எதை தேடுறான் தெரியுமா? அடுத்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது யோசபாத் அவனை நோக்கி, கர்த்தருடைய வார்த்தை அவனிடத்தில் இருக்கிறது. இஸ்ரவேலின் ராஜா ஏன் ஐயோ சொன்னான் தெரியுமா? அவனுடைய தேடல் என்ன? தண்ணீர். யோசபாத் ஏன் ஐயோ சொல்லல தெரியுமா? அவனுடைய தேடல் என்ன? வார்த்தை. ஆமென். என்ன நம்பிக்கை! எனக்கு வார்த்தை இருக்குன்னா எனக்கு வேண்டிய தண்ணீர் வரும், எனக்கு வேண்டிய சுகம் வரும், எனக்கு வேண்டிய பணம் வரும், எனக்கு வேண்டிய நன்மை வரும். நம்முடைய தேடல் எதுவா இருக்கணும் தெரியுமா? நன்மையா இருக்கக்கூடாது, நன்மையை வரவழைக்கிற வார்த்தையா இருக்கணும். என்னுடைய தேடல் எதுவா இருக்கிறது? இந்த செவன் டேஸும் இஸ்ரவேலின் ராஜாவும் தண்ணீரை தேடுறாரு, யூதாவின் ராஜாவும் தண்ணீரை தேடுறாரு. கிடைக்கல. கிடைக்காததும் தேடல் யாருக்கு குறைஞ்சிட்டு அப்படின்னா, யாருக்கு ஸ்டாப் ஆயிட்டு அப்படின்னா, தண்ணீரை மட்டும் தேடினவனுடைய தேடல் அங்க நிக்குது. ஆனா யோசபாத்தின் தேடல் ஸ்டாப் ஆகல. தீர்க்கதரிசி யாராவது இருக்கிறாங்களா? அன்னைக்கு தீர்க்கதரிசியை ஒரு ஆள் தேடுறாங்கன்னாலே அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க தெரியுமா? வேர்டு, வேர்டு, வார்த்தை. வார்த்தையை குறித்த தேடல் எனக்குள்ளே இருக்கணும். என் காரியத்தை கர்த்தருடைய பார்வையில வைக்க எனக்குள்ள என்ன இருக்கணும் தெரியுமா? ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்க வாழ்க்கையெல்லாம். இப்போ உண்மையில எத்தனை பேர் நம்புறீங்க? என்னுடைய சிச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா, ஐயோ சொல்ல வேண்டிய சிச்சுவேஷன் தான். இஸ்ரவேலின் ராஜா ஐயோ சொல்றான்னா யூதாவின் ராஜா சொல்லக்கூடாதா?
யூதாவின் ராஜா மோவாபுக்கு எதிராக தான் நினைக்கிறான். அப்ப இஸ்ரவேலின் ராஜாவுக்கு என்ன பிரச்சனையோ அதே பிரச்சனை தான் யோசபாத்துக்கும். யோராமுக்கு என்ன பிரச்சனையோ அதே பிரச்சனை தான் யோசபாத்துக்கும். ஆனா யோ யோராம் வாயில வந்து ஐயோ, யோசபாத் வாயில வரல. ஆமென். தேவனை அறியாதவங்க வாயில வரக்கூடிய ஐயோ தேவனை அறிந்தவர்கள் வாயில வருதுன்னா, தேவனை தேடாதவர்கள் வாயில வரக்கூடிய ஐயோ தேவனை ஆராதிக்கிறவர்கள் வாயில வருதுன்னா, ஒருத்தன் ஐயோன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கும் போது யோசபாத்துக்குள்ளே ஒரு தேடல். ஆமென். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இவங்களுக்கு என்ன கிடைக்கல? ஏழு நாள் தேடி தண்ணி கிடைக்கல. அப்போ யோசபாத் யாராவது இருக்கிறாங்களான்னு கேட்கும்போது ஒருத்தன் சொல்றான், எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்தை. ஹalleluya, ஹalleluya. என் ஆண்டவர் அடையாளத்தினாலே உறுதிப்படுத்துகிறவர். ஆமென். இந்த வேர்டை எப்படி நீங்க உள்ள வாங்கினீங்கன்னு தெரியல. எலிசா இருக்கிறான்னு சொல்ல வேண்டியது தானே. எலியா போய் வருஷம் எத்தனை ஆச்சு? இப்போ எலிசா யாரு? ஆமென். இல்லைன்னா வேற ஏதாவது அடையாளத்தை வச்சு சொல்ல வேண்டியதானே. இவங்க தேடினதே எதை தான்? தண்ணீரை. ஆமென். இங்கே தீர்க்கதரிசி யாராவது இருக்கிறாங்களா? எலியாவின் கைக்கு தண்ணீர் வார்த்தை. தண்ணீர் வார்த்தைன்னா அந்த தண்ணீரை ஒரு பாத்திரத்துல எடுத்து எலியாவின் கைக்கு தண்ணீரை ஊத்துறது. இவங்களுக்கு வேண்டிய நன்மை தண்ணீர். அந்த தண்ணீர் உடனே யோசபாத் என்ன சொல்ற தெரியுமா? அவங்கிட்ட அந்த பாத்திரம் இருக்கு அப்படியே சொன்னாரு. தண்ணீர் வார்த்தை. ஏ அப்ப மீதி கொஞ்சம் தண்ணியாவது வச்சிருப்பாங்க. இல்ல, யோசபாத் சொல்றார், கர்த்தருடைய வார்த்தை அவனிடத்தில் இருக்கிறது. ஹalleluya, ஹalleluya. எதற்கு இதை சொல்றேன் தெரியுமா? நமக்கான ரேமா வரும்போது அடையாளங்களினாலே உறுதிப்படுத்துவார். நம்முடைய சில வசனத்தெல்லாம் படிச்சீங்கன்னா நமக்கு வேண்டியே எழுதுனது போல இருக்கும். எனக்கு வேண்டி எழுதி வச்சிருக்கிறீங்க ஆண்டவரே. ஆமென். இந்த வார்த்தையை பார்க்கும்போது இது கிரகிக்கவே முடியல. ஒரு பெரிய எலிச எலியாவின் சால்வையை எடுத்த, இப்படி சொல்லலாம்ல, எலியாவுக்கு ரெண்டு மடங்கு வரத்தை பெற்ற எலிசா இருக்கிறான். எலியாவின் கைக்கு தண்ணீர் வார்த்தை, தண்ணீர்.
ஆமென். ஆண்டவர் வந்து அப்படியே அடையாளத்தை காட்டிட்டே இருப்பார், சிலதை கேட்க வச்சுட்டே இருப்பார். தேசத்துல இன்னும் மழையே இல்லை. ஆனா எலியா ஜெபம் பண்றதுக்கு முன்னாடியே எலியா காதுல மட்டும் ஒண்ணு கேக்குது. என்ன தெரியுமா? பெருமழை இரைச்சல். இது ரதத்தில் இருக்கிறவனுக்கு கேட்காது, தேவனை தேடுகிறவனுக்கு கேட்கும். யோசபாத் ஐயோ புலம்பிட்டு இருக்க, அவன் காதுல இது விழல. ஆனா நான் யாராவது விசாரிக்கிறதுக்கு எலியாவின் கைக்கு தண்ணீர் வார்த்தை, அவ்வளவுதான். யோசபாத் சொல்றார், ரைட். அவனுக்குள்ள தேடல் இருக்கிறது. இப்பொழுது அவன் நாடுகிறான். எதை நாடுகிறான் தெரியுமா? வார்த்தை வெளிப்படுகிற சமூகத்தை நாடுகிறான். நமக்குள்ள ஒரு தேடல் இருக்கணும், அடுத்து ஒரு நாட்டம். அவருடைய சமூகத்தை நாடுங்கள். இதுவே அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததி, அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியையும். எனக்குள்ளே வார்த்தை குறித்த தேடல் இருந்தா அடுத்து நான் எதை நாடுவேன் தெரியுமா? சமூகத்தை. அறுநூறு பேர் கையில கல்லை எடுத்துக்கொண்டு தாவீது தான் அவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம்னு தாவீதின் மேல் கல்லறிய நிற்கும் போது தாவீதுக்குள்ள ஒரு தேடல். என்ன தேடல்? வார்த்தையை குறித்து. அந்த தேடல் வந்ததும் கூட இருக்கிறவன் சொல்றான், ஏபோத்தை கொண்டு வா, ஏபோத்தை கொண்டு வா. சமூகத்தை நாடுகிறான். நேர போய் உட்கார்ந்து, நான் போவேனா, நான் அதை பிடித்துக் கொள்வேனா? தேடுகிறான். நமக்குள்ளே ஆயிரம் தேடல்கள் இருக்கும்போது நிறைய முயற்சி பண்றோம். முயற்சி பண்றது தப்பல்ல, முயற்சி பண்ணாமல் இருப்பது தான் தப்பு. ஆனால் என் முயற்சியால் ஒரு காரியம் முடியலைன்னு வரும்போது நான் அங்க ஃபுல் ஸ்டாப் வச்சு ஐயோ சொல்றேன் தெரியுமா? இது தேவ பிள்ளைக்கு அழகு அல்ல. ஆகாருக்கும் நமக்கு என்னங்க வித்தியாசம்? நம்ம ஆகாரின் சந்ததியா? ஆபிரகாமின் சந்ததி தானே. ஆகாரின் மகனுக்கும் மரண விளிம்பு, ஆபிரகாமின் மகனுக்கும் மரண விளிம்பு. ஆகார் சொல்லுகிறாள், என் பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று. ஆபிரகாம் சொல்லுகிறான், கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நம்மை தேவன் ஆகாரின் சந்ததியாக வச்சிருக்கிறார். ஐயோ சொல்ல இல்ல, சிலுவையிலே தந்த மீட்பினாலே தேவன் நம்மை ஆபிரகாமின் சந்ததியாய்.
ஐயோ சொல்வதற்கல்ல தேவன் நம்மை வைத்திருப்பது, யெகோவா ஈரே சொல்வதற்காக வைத்திருக்கிறார். காரணம், என் வாழ்க்கையிலே என் பார்வையிலே கடினமாய் காணப்படுகிறது அனைத்துமே என் கர்த்தரின் பார்வையிலே. ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? யோபுவுக்கு இழந்த அனைத்து ரெண்டு மடங்க கிடைக்க கிடைக்க நடந்தது என்ன தெரியுமா? கர்த்தர் யோபுவின் முகத்தை இப்படிதான் இருக்கு பார்த்தார். அப்படி பார்த்தார் பாருங்க, அவ்வளவுதான். ஆண்டவர் ஒரு ஒரு பார்வை, ஒரு பார்வை. ஆண்டவர் சொல்லி, என் பார்வையில வை. பார்வையில் வைக்க என்ன செய்யணும்? வார்த்தையை தேடு, என் சமூகத்தை நாடு, அவரை தேடு, சமூகத்துல நாடு. மூன்றாவது அவர் சொல்லுவார், எலிசா சொல்றார், பதினாறாவது வசனம், கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கில எங்கும் வாய்க்காலை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்கள் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகள் உங்கள் மிருக ஜீவன்களுக்கு குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். என்ன அடுத்த காரியம்? விசுவாசத்தோடு செயல்படு, செயல்படு, நம்பி செயல்படு, அவர் மேல நம்பிக்கை வைத்து செயல்படு. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்பி நன்மை செய், விசுவாசத்தோடு செயல்படு. காற்றை மழையை பார்க்கிறவன் விதைக்க மாட்டான், அறுக்க மாட்டான். பஞ்சகாலம் வந்துச்சு, கர்த்தர் சொன்னார், நான் உன்னை பிளஸ் பண்ணுவேன். நம்பி விதை விதைத்தான். வேதம் சொல்லுகிறது, அடுத்த வருஷத்தில் அல்ல, அந்த வருஷத்திலேயே நூறு மடங்கு நூறு மடங்கு பலனை கண்டான். நீ காற்றையும் மழையும் பார்த்து உன் வாழ்க்கையில நன்மையை தீர்மானிக்காதே. காற்று காண மாட்டாய், மழையும் காண மாட்டாய். ஆனா நீ நிற்கிறது அவர் சமூகம், நீ தேடுகிறது அவர் வார்த்தை, நீ செயல்படுகிறது அவர் சொற்படி. ஆனால் உன் பள்ளத்தாக்கு முழுவதும் தண்ணீரால் நிரம்பும். இது உனக்கு அதிசயமான காரியமா இருக்கலாம், ஆனால் இது கர்த்தரின் பார்வையிலே அற்ப காரியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். பல கடினமான சூழ்நிலையிலிருந்து வந்திருக்கலாம். யானைக்கு தடி பாரம், எறும்புக்கு அரிசி பாரம். அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க பிரச்சனை பெருசு. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை.
ஆமென். அவர் நல்லவர். இன்னைக்கு இந்த சத்தத்தை உங்க காதுகள் கேட்க பண்ணி இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒன்னாம் தேதி வாக்குத்தத்தங்களுக்கு பஞ்சம் இருக்காது. ஆமென். யூடியூப்ல எதை தட்டினாலும் இன்னைக்கு நிறைய வேர்டு, வார்த்தை ஜீவனுள்ளதானதுனால எல்லாமே ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அப்படி இருந்தும் இந்த வார்த்தையை உங்களை கேட்க வச்சிருக்கிறார்ல. ஹல்லேலூயா. பிடி பிடிச்சுக்கோங்க, பிடிச்சுக்கோங்க. ஆமே. ஒருவேளை இந்த இந்த லைவ் பார்க்கணும்னு கூட நீங்க நினைச்சிருக்க மாட்டீங்க. ஆனா கர்த்தர் உங்களை பார்க்க வச்சிருப்பாங்க. இயேசுவின் நாமத்துல சொல்லுகிறேன், எது எது உங்க பார்வைக்கு கடினமோ அது என் தேவனுடைய பார்வையில சிம்பிள் மேட்டர். எல்லாரும் சொல்லுங்க, சிம்பிள் மேட்டர். இனி யாராவது உங்க வீட்டுல வந்து ஏதாவது ஐயோ இதெல்லாம் என்ன செய்ய போற, சிம்பிள் மேட்டர் விடு அப்படி சொல்லிட்டு நீங்க எங்கேயும் போயிடக்கூடாது. நீங்க நேர ஆண்டவர் சமூகத்துல போய், ஆண்டவரே உங்களை நம்பி சொல்லிட்டேன் சிம்பிள் மேட்டர்னு. ஹல்லேலூயா. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு எப்படி இளைப்பாறுதல் தருவார். ஒருத்தங்க ஒரு சுமையை தூக்கிட்டு வராங்க, அவங்களுக்கு நம்ம எப்படி இளைப்பாறுதலை கொடுப்போம்? சென்று வா மகனேன்னு கண்ணை மூடுவோமா? இல்ல, என்ன செய்வோம்? அந்த சுமையை அவங்க தோள்ல இருந்து அப்படி எடுக்கும் போது சுமை இரு சுமை தோல்ல இருக்குனாலே கொஞ்சம் பெண்டாயிரும். ஆமாம், அந்த சுமையை தோல்ல இருந்து எடுக்கும்போது அப்படி நிமிர்ந்துட்டு அடுத்து என்ன செய்வாங்க தெரியுமா? அடுத்து என்ன செய்வாங்க? ஆ அடுத்து என்ன செய்வாங்க? ஆமென். உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற உங்கள் தேவனாகிய கர்த்தர். எத்தனை பேர் நம்புறீங்க இந்த மாசம் என் தோள்ல இருக்கிற ஒரு சுமையை கர்த்தர் எடுக்க போகிறார், என்னை நிமிர பண்ண போகிறார்? இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம், அற்ப காரியம். ஜெபம்.